When we think of Sri Lanka, we often like to think of it as the north of Sri Lanka and the south of Sri Lanka. But
நாம் இலங்கை பற்றி நினைக்கும் போது பெரும்பாலும் நாம் இலங்கையின் வடபகுதி மற்றும் இலங்கையின் தென்பகுதி என்று நினைக்கிறோம். இருப்பினும் கலாசாரத்தினூடாக அதை வேறு விதத்தில் நோக்க முடியும். சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு நடைபெற்ற கதிர்காம திருவிழாவிற்கும் நல்லூர் திருவிழாவிற்கும் இடையிலான தொடர்புகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. எனவே இந்த நாட்டில் இரண்டு வெவ்வேறு கலாசாரங்கள் இருப்பதாக நாம் நினைத்தாலும் உண்மையில் இந்த நாட்டின் அசைக்க முடியாத பிணைப்பே இலங்கையின் உண்மையான கலாசாரம் என்பதை நம் முன்னோர்கள் அறிந்திருந்தனர். இதனை நல்லூர் மற்றும் கதிர்காமம் திருவிழாக்களின் கருத்தியல் மற்றும் கொள்கைகளில் காண முடியும். எனது அருமை நண்பர்களே, இந்த விடயங்களை பிரித்தாள்வது இலகுவானது. பிரிவினைக்கு தலைமைத்துவம் வகிப்பதும் இலகுவானது. ஒரு சுவரை கட்டி எழுப்புவதும் ஒருவருக்கொருவர் மோதலில் ஈடுபடுவதும் ஒன்றிலிருந்து விலகிச் செல்வதும் கூட இலகுவானது. இது கடினமான விடயம் அல்ல. மற்றும் இதற்கு தலைமைத்துவம் வகிப்பதும் கடினமானது அல்ல. ஒரு நாட்டினுள் நாம் இருவேறு மொழிகள் பேசும்போது அந்த இரண்டு தரப்பிற்கும் வெவ்வேறாக தலைமைத்துவம் வகிப்பது இலகுவானது. ஒருவர் மற்றவரின் மொழியை பேசவில்லை என்றால் நாம் பிளவுபடுவோம். ஆனால் இந்த நாட்டில் ஒவ்வொருவரும் பேசும் மொழியொன்று உள்ளதை உங்களால் காண முடிகிறதா? அதுவே நமது பகிரப்பட்ட கலாசாரம். அதில் மற்றொன்றும் உள்ளது. நாம் எதிர்காலத்தை பகிர்ந்து கொள்வோம். இன்று நாம் என்ன செய்கிறோம் என்பதே நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நாம் மீண்டும் கடந்த காலத்திற்கு திரும்புவதா அல்லது எதிர்காலத்தை நோக்கி பார்க்கப் போகின்றோமா? பிரிவினை ஏற்படுத்தும் விடயங்களுக்கு மாறாக எம்மை ஒன்றிணைக்கும் விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தும் நவீன மற்றும் புதிய இலங்கை. இத்தகைய தலைமைத்துவமே எமக்கு தேவை. குறிப்பாக இந்த திருவிழாவில் பங்கேற்கும் இளைஞர்கள் நமது நாட்டினதும் மக்களினதும் கலாசார வலிமையை புரிந்து கொள்வதற்கு நேரத்தை ஒதுக்குவது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் ஒரே கடலை நோக்கி செல்லும் இரண்டு ஆறுகள். இது எனது தனிப்பட்ட கதை. ஏனென்றால் எனது தந்தை இங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமத்தில் பிறந்தவர். எனது தாய் தென்பகுதியில் உள்ள காலியைச் சேர்ந்தவர். இதனூடாக இலங்கைக்கான ஒற்றுமையின் அழகினையும் அதன் பலத்தினையும் தனிப்பட்ட ரீதியில் நான் அனுபவித்திருக்கின்றேன். பிரிவினையின் அழகற்ற தன்மையையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பழமையான இலங்கைக்கு மாறாக நவீன இலங்கை தொடர்பில் இங்கிருக்கின்ற சிறுவர்களுக்காக நாம் ஒன்றிணைந்து சிந்தித்தால் எதிர்காலத்தை நோக்கி நாம் பாலம் ஒன்றை அமைக்க வேண்டும். நாம் பகிர்ந்து கொள்ளும் இந்த கலாசாரத்தின் அடிப்படையில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அந்த பாலம் அமைக்கப்பட வேண்டும். நாம் ஒன்றிணைந்து அதனை செய்ய முடியும். எனது அருமை நண்பர்களே, மகாராஜ ஊடக வலையமைப்பின் மூன்று நல்லூர் வளாகங்களை நாம் இன்று திறந்து வைத்துள்ளோம். நல்லூர் திருவிழாவின் நிறைவில் நாம் இந்த நிகழ்வினை நிறுத்தப் போவதில்லை என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும் பூரணை தினங்களுக்கும் நோன்பின் போதும் கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கும் ரோமன் கத்தோலிக்க விழாக்களுக்கும் அங்கிலிக்கன் நிகழ்வுகளுக்கும் இஸ்லாமிய இந்து பண்டிகைகளுக்கும் எம்முடைய குழுவினர் உறக்கமின்றி சோர்வின்றி நாடு முழுவதும் மதம் சார்ந்த நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கின்றனர். லாப நோக்கம் அல்லது மதிப்பீடுகள் சார்ந்து சிந்திக்காமல் இவை முன்னெடுக்கப்படுகின்றன. எமது பன்முகத்தன்மையின் வலிமையையும் பன்முகத்தன்மையில் உள்ள ஒற்றுமையையும் நாம் இந்த உலகத்துக்கு காண்பிக்க வேண்டும். இந்த பயணத்தில் நீங்கள் அனைவரும் எம்முடன் இருக்கிறீர்கள் என்பதை நாம் அறிவோம். எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்காத, ஒன்றிணைந்த எதிர்காலத்திற்காக அல்லாத எவரும் இந்த சிறுவர்களின் எதிர்காலத்திற்கு எதிரானவர்கள். அவர்கள் எம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு எதிரானவர்கள். நண்பர்களே, எம்மிடையே பிரிவினை ஏற்பட்டால் ஒரு அடி கூட முன்னோக்கி செல்ல முடியாது, ஒரு அடி கூட. ஆனால் எம்மிடையே பிரிவினை ஏற்படுத்த நாம் தீர்மானித்தால் பத்து அடிகள் பின்னோக்கியே செல்வோம். இதுவே எமது தலைமுறையின் உண்மையான அழைப்பு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒற்றுமையின் பக்கம் இருப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் தைரியம் கிட்ட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
Diversity. And I know that you are all with us in that journey. Anybody who is not for the future, who is not for a united future, is against the future of these children. They are against the future of our children, our own children. We cannot take a step forward if we are divided, my friends. Not one step forward. But we can take ten steps backwards if we decide to divide ourselves. And this is the true calling of our generation. I wish all of you the courage to stand up for unity at every given chance.